மாநாடுனா பிரச்சனை வரதான் செய்யும். அதுவும் மாநாட்டுல பல லட்சம் பேர் வந்தாங்கன்னா பல பிரச்சனைகள் வரதான் செய்யும். அப்படியும் பிரச்சனை வரலன்னா பிரச்சனை பண்ணோன்னே ஒரு கும்பல் கண்டிப்பா வராங்க. அதை தான் ஒரு பிரச்சனையை இழுத்து விட்டாங்க நம்ம டிவிகே மாநாட்டில். என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, டிவிகே மாநாட்டில் நம்ம விஜய் வந்து ரேம்பாக்ல நடந்து போகும்போது அவரோட தீவிர ரசிகர் என்ன பண்ணாருன்னா, விஜய் எப்படியாவது பார்த்துடணும், கிட்ட கட்டி பிடிச்சிடணும், கிட்ட போய் பேசிடணும்னு சொல்லி ஆர்வத்தில் ரேம்பாக் மேலே ஏறி என்ன பண்ணிட்டாருன்னா கிட்ட போயிட்டாரு. அதை பார்த்த பவுன்சர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அழகா பிடிச்சி இந்த அரிசி மூட்டையை தூக்கி போற மாதிரி அழகா தூக்கி அந்த சைட் போட்டாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து பயங்கரமாக சோசியல் மீடியாவில் வந்து வைரல் ஆயிடுச்சு. எப்படி வந்து இவரை அந்த மாதிரி தூக்கி போடலாம், அவருக்கு எதனா ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி பயங்கரமாக வந்து டாக் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அஃபிஷியலாக கூட அவங்க பேரண்ட்ஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னா, விஜய் மேலேயும் பவுன்சர் மேலேயும் வந்து அஃபிஷியலாக எஃப்ஐஆர் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. இதை கண்டிப்பாக நீங்கள் ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி. ஸோ இதில் வந்து ஒரு ட்விஸ்ட் இருக்குது, அதை வந்து நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். அதுக்கப்புறம் சோசியல் மீடியாவில் வந்து ஒரு சைடு என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவர் வந்து எப்படி இந்த மாதிரி தூக்கி போடலாம், அவருக்கு வந்து என்ன ஆயிருக்கும், விழுந்திருந்தா கை கால் உடஞ்சிருக்கும், அவர் ஃபேமிலியை யார் பார்த்துருப்பா, அவர் படிப்பு எப்படி போயிருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சைடு டாக் போச்சு. இன்னொன்று ஒரு சைடு டாக் எப்படி போகுதுன்னா, இந்த மாதிரி பிரச்சனை நடக்கும் தான் நாங்கள் வந்து ஃபுல் கிரீஸை வந்து ரேம்பாக்கில் வச்சிருக்கோம், அதுவும் ரேம்பாக் வந்து இப்போ பெருசாக ஹைட்டாக கட்டியிருக்கோம், இந்த மாதிரி ஏறக்கூடாதுன்னு சொல்லி அதையும் மீறி பண்ணுறாங்கன்னா பவுன்சரும் வச்சிருக்கோம், அதையும் மீறி நீங்கள் வந்து விஜய் கிட்ட வந்தான்னா இந்த மாதிரி பிரச்சனை நடக்க தான் செய்யும், இந்த மாதிரி பண்ண தான் செய்வாங்கன்னு ஒரு சைட் பயங்கரமாக டாக் போயிட்டு இருக்கு. ஸோ சோசியல் மீடியாவில் அப்படி இப்படின்னு பயங்கரமாக அடிச்சுக்கிறாங்க. ஸோ இதில் என்ன ட்விஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, பவுன்சரால் தூக்கி போட்ட பையன் வந்து ஜாலியாப்பா விஜயை பார்த்துட்டேன், விஜய் சாரை பக்கத்தில் பார்த்துட்டேன், எப்படியோ கட்டி பிடிச்சிட்டா அப்படி இப்படின்னு சொல்லி சோசியல் மீடியாவில் இன்ஸ்டாகிராமில் பயங்கரமாக ஜாலியாக வீடியோ போட்டுட்டு இருக்காரு. அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க வந்து யாருன்னே தெரியல, அவங்க மாநாடுக்கு வந்தாங்களா வரலையா அப்படின்னு யாருமே தெரியல. அது வந்து இவங்களா போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களா, யாராவது செட் பண்ணி அவங்கள கூட்டின்னு போய் பொய்யா வந்து எஃப்ஐஆர் கொடுத்துருக்காங்களான்ற மாதிரி எல்லாருக்குமே வந்து டவுட்ஸ் வருது. ஸோ அவங்க கிட்டயே கேட்டிருக்காங்க, எப்படிப்பா அந்த வீடியோல நீ தான் சொல்ற, அது என்ன ஆதாரம்னு கேட்டிருக்குது. அந்த வீடியோல வந்து நான் அந்த ஷர்ட்டு போட்டிருக்கேன் பாருங்க, இப்பயும் அந்த ஷர்ட்டு போட்டிருக்கேன்ற மாதிரி ஒரு ஃபன்னா பயங்கரமா சொல்றாரு. இதுல என்ன சிரிப்புனா, போலீஸ் ஸ்டேஷன் போகும்போதெல்லாம் வந்து அந்த பையன் வந்து அந்த சட்டை போட்டு தான் சுத்திட்டு இருக்கா, பிரச்சனையை இழுத்து விடுறீங்க, ஆனா வந்து இந்த மாதிரிலாமாப்பா சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமா டாக் போயிட்டு இருக்கு. ஸோ வந்து டிவிகே சைட்லேயும் வந்து கட்சியிலையும் ஏகப்பட்ட ஆதாரங்கள் வச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கேஸ் வந்து எப்படி அவங்க சைடு போகுமா இந்த சைடு போகுமான்னு சொல்லி நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம்.